ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா சூப்பர் எம்மியான ஒரு டிஷ்ஷு தான். போன வீடியோலயே வந்து நான் இதோட கிளிப் கொடுத்துருப்பேன், லாஸ்டா மிஸ் பண்ணாம பாருங்கன்னு.
இங்கே ஆரம்பிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக இன்னைக்கு வந்து என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கிறேன்னா சிக்கன் கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ்.
பட்டர்.
சூப்பர் பக்காவா என்னோட ஸ்டைல்ல, ஆனா வந்து பக்காவா அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கண்டிப்பா உங்களுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கிரேவி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்களும் சிக்கன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். இது வந்து என்னோட ஸ்டைல். வீடியோக்குள்ள வந்து பாருங்க என்ன பண்றேன்றது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட் டின்னர் என்னன்னு பார்க்கலாம். நைட் டின்னருக்கு வந்து சூப்பர் எம்மியான ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம் இன்னைக்கு. உண்மையாகவே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக எம்மியாக தான் இருக்கும். எம்மியாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒயிட் ரைஸ் சாதம் அடிச்சுக்கிட்டேன் நைட்டுக்கு. அதுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து சிக்கன் செய்ய போகிறோம். சிக்கன் கிரேவி வந்து நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் சமைக்க சமைக்க சூப்பராக உங்களுக்கு எம்மியாக, நான் சமைச்ச பிறகும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எம்மியாக இருக்கும். இதுக்கு நம்ம என்னெல்லாம் பொருள் எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு காட்டுறேன். அப்பயே வந்து கண்டிப்பாக இது எம்மியாக தாண்டா வரும்னு நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ நம்ம என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் எடுத்துருக்குறோன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஆரம்பிக்கலாம். பட்டர் போட்டாலே சூப்பரான தனி ஃப்ளேவர் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். பட்டர், அதுக்கப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, கல்பாசி, சோம்பு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கசகசா, முந்திரி. இந்த ரெண்டுமே வந்து ஒரு செம்ம டேஸ்ட் கொடுக்கும், ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். ரெஸ்டாரண்ட்லலாம் மோஸ்ட்லி இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து நமக்கு அந்த மாதிரி நமக்கு வீட்டில் வரலையே அப்படின்னு நினைப்போம். கசகசா, முந்திரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தனியா, மிளகு, சீரகம், தயிர் சேர்க்க போகிறோம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்க்கலாம். இதோட வந்து இப்போ மசாலா எல்லாமே நான் ஆட் பண்ண போகிறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் கொஞ்சமாக ஒரு இந்த அளவுக்கு சின்ன ஸ்லைஸாக போட்டிருக்கிறேன். இது வெங்காயம், தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்டெப் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ட்ரையாக பவுட்ரு பண்ண போகிறோம். மசாலா, சிக்கன் மசாலா தனியாக வறுத்து பொடி பண்ணிக்க போகிறோம். மிளகு, சீரகம், தனியா, கசகசா வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கல்பாசி, கிராம்பு, பட்டை, சோம்பு.
இதை முதல்ல வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுபட்ட பிறக்கும் அதுக்கப்புறம் கசகசா போடலாம். ஏன்னா முதல்ல போட்டோம்னா இது சீக்கிரம் செவந்துடும். கொஞ்ச நேரம் வறுந்துட்டோம். இப்போ வந்து கசகசா சேர்த்துட்றேன். மசாலா கொஞ்சம் கலர் மாறுது. இப்போ கசகசா வறுக்கும்போது கரெக்டாக செவந்துடும் எல்லாம் ஒன்றா. புரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதால் தான் நான் லாஸ்ட்டாக கொட்டினேன். இப்போ வந்து இதை நிறுத்திட்டேன். இந்த டக்குன்னு ஒரு தட்டில் கொட்டிடலாம். இல்லைன்னா வந்து கசகசா எல்லாமே நல்லா காந்துரும். எடுத்து அப்படியே கொட்டியாச்சு. இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் பார்க்கலாம். இதுலேயும் வறுக்கிறது இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு வந்து நான் சிக்கன் எடுத்து போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து சிக்கன் போட்டாச்சு. இதில் மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். இந்த மிளகா பொடி, மஞ்சத்தூள், உப்புலாம் போட்டு இது வெந்துட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் நான் சொல்கிறேன். தூள் கிரேவின்றதுனால தூளும் சேர்க்குறேன். கொஞ்சம் வந்து நம்ம அப்படியேவும் வறுத்து போட்டிருக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துடலாம். அப்படி கிளறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து மசாலா எல்லாம் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டேன். சிக்கன் வந்து வெந்துட்டே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பட்டர் போட்டாச்சு. இதில் எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும், அதனால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தாளிப்பு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருக்குறேன். இந்த முந்திரி வறுத்து நம்ம இதிலேயே கொட்ட போகிறோம். இப்போ முந்திரி வந்து கொஞ்சம் செவக்கட்டும், அப்போ தான் நம்ம அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முந்திரி செவந்துருச்சு. இதை அப்படியே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோடவே சேர்த்துக்கிறேன். பா, அந்த முந்திரி அந்த இதில் வறுக்கும் செம்ம வாசனையாக இருக்குது. இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ இதில் வெங்காயம் போட்டுக்கிறோம்.
அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகா. ஃப்ரெண்ட்ஸ், அந்த பட்டர் போட்டு நம்ம வதக்கினாலே செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம வாசனையாக இருக்குது. சும்மா ஆனியன் இது மட்டும்தான் வறுத்து இருக்கும், அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த தக்காளி சேர்த்துட்றேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, புதினா வந்து காலி ஆயிடுச்சு மதியம். புதினா இருந்துச்சுன்னா சும்மா கருவேப்பிலை போடுறோம் பாருங்கள், அந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். புதினா காலி, அதனால் கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். புதினா கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுங்க. ஆனால் நிறைய போடாதீங்க. புதினா நிறைய போட்டோம்னா ஃப்ளேவர் மாறிடும். அதில் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்க்குற மாதிரி போட்டால் போதும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் மசாலா, சிக்கன் மசாலா வந்து அரைச்சிக்க போகிறேன். இது வந்து ட்ரையாக தான் அரைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதக்கியாச்சு. இதையும் இந்த முந்திரி, இஞ்சி பூண்டு, தேங்காய் இதோட சேர்த்து இதையும் இப்போ அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சிக்கிறேன். இப்போ மசாலா பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இது சிக்கன் வெந்ததும் ஒவ்வொன்றா ஆட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கிறேன். வெந்துட்டே இருக்கட்டும். கொஞ்சம் ஒரு பாதி வெந்ததும் நம்ம அந்த அரைச்ச மசாலாலாம் சேர்த்துடலாம். இந்த கொஞ்சம் வேகட்டும். பாதி வெந்ததும் நம்ம மசாலா அரை அரைச்சி எல்லாத்தையும் இதோட ஆட் பண்ணோம்னா சூப்பராக வந்துடும். ஆறிடுச்சு. அப்படி இதோட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, முந்திரி அதெல்லாம் போட்ட பேஸ்ட்டு இதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். சிக்கன் எடுத்தீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக எம்மியாக இருக்கும். என்னோட ஸ்டைல் சிக்கன் கிரேவி, என்னோட ஸ்டைல் வந்து அந்த பட்டர் எல்லாம் சேர்த்து சூப்பரான சிக்கன் கிரேவி. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி தான் செய்வீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரையாக அரைச்ச மசாலா, சிக்கன் மசாலா, நம்ம வீட்டு ஸ்டைலில் வந்து மசாலா அரைக்கிறோம்ல அந்த மாதிரி. இதில் வந்து நான் கடையில் வாங்கின சிக்கன் மசாலா அதெல்லாம் எதையும் சேர்க்க மாட்டேன். நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து அழகாக அப்படியே எண்ணெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்கும். நம்ம முந்திரி இதெல்லாம் அரைக்கும்போது கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்கும். பட்டர் சேர்க்குறோம். முன் இப்போ வந்து கொஞ்சமாக கலர் வந்தால் பரவாயில்லன்னா கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இல்லைன்னாலும் பரவாயில்ல. நம்ம என்ன தான் காஷ்மீரி தூள் போட்டாலுமே கலர் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். இப்போ திரும்ப வந்து நான் இதில் வந்து தயிர் ஆட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து க்ரீமாவது சேர்த்துக்கலாம், இல்லை தயிர் சேர்த்துக்கலாம். நான் தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா சாஃப்டாக சிக்கன் சூப்பராக இருக்கும், நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். அதனால் நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இதையும் வந்து நல்லா உடச்சி விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தாளிப்பு கொட்டிட்டு மூடி வச்சுட்டோம்னு வச்சுங்களேன். சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டா சூப்பராக அப்படியே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வரும். இதில் முந்திரி இதெல்லாம் அரைச்சி போகிறதுனால அந்த அப்படியே ஒரு மாதிரி க்ரீமியாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் போட்டு வச்சுருக்குறோம். எல்லாமே வந்து பக்காவாக செம்மையாக வரும். எண்ணெய் போட்டுக்கிறோம். ஏற்கனவே சிக்கன் வந்து எண்ணெய் அதிகமாக இருக்கும். நம்ம பட்டர் போட்டிருக்கிறோம், அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். அதில் வந்து எண்ணெய் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு. நான் வந்து இந்த மாதிரி நான்வெஜ் குழம்பு வச்சாலே வடகம் சேர்த்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எல்லாத்துக்கும் நிறைய இது டிஷ்ஷுக்கு வந்து வடகம் யூஸ் பண்ணுவோம். அதால் தான் வருஷத்துக்கு வடகம் போட்டு வச்சுக்குவோம். அம்மா அக்கா எல்லாமே அப்படி தான். வடகம் வந்து அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறும் கடுகு போட்டு தாளிக்கிறத விட இது சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுனால பூண்டு போடல, இல்லைன்னா பூண்டு கூட கொஞ்சம் இடித்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு பிரிஞ்சிச்சதை இப்போ தாளிப்பு போட்டுடலாம். இதில் தெரியும் நல்லா ஒரு மாதிரி அந்த இதெல்லாம் அப்படியே ஓரமாக நிற்கிது பாருங்கள். இந்த தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றினோம்னா அந்த மாதிரி இருக்கும். தாளிப்பு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த அப்படியே சிம்மில் வைக்க போகிறேன். சிம்மில் போட்டுட்டு மூடி வைக்க போகணும். அப்படியே மூடி வச்சிடலாம். சூப்பராக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்புறம் நிறுத்திடலாம். எப்படி எம்மியாக இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? குழம்பு எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே செம்ம எம்மியாக இருக்கும். அந்த க்ரீமியாக இருக்குது பாருங்க.
தயிர், முந்திரி, அப்புறம் வந்து கசகசா, பட்டர், இதெல்லாம் வந்து அந்த டேஸ்ட்டு, அந்த ஸ்மெல்லு எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறியும் வந்து சூப்பராக நல்லா வெந்திருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். என்னோடய ஸ்டைல் சிக்கன் கிரேவி எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வேணுன்ற கன்சிஸ்டன்சி நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தண்ணியாக பிடிச்சதுன்னா தண்ணியாக வச்சுங்க. நான் வந்து மீடியமாக வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி வந்து நம்ம அரைச்சதெல்லாம் போட்டோம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நிறுத்திடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
ஸோ ஃபைனலி ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது பார்க்கும்போது, வாசனை அங்கே வரைக்கும் தூக்குச்சு.
நிஜமாவே காசு இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னது வாசனை பயங்கரமா இருக்குதே அப்படின்னு ரெண்டு முறை வந்து வந்து போயிட்டாரு. வந்த ஒரு நிமிஷம் தான் அப்போ வீடியோ எடுத்து ஸ்டார்டிங்ல
பார்க்கும்போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட்ணுன்னு ஒரு ஆவலை தூண்டுது.
பசிக்கிற மாதிரி இருக்குது உண்மையாவே.
பசிக்குது பசிக்குது நிஜமாக.
இதுக்கு வந்து இட்லியும் ஊற்றி வச்சிருக்கலாம். சரி சாதமே வச்சிடலாம். மதியம் வந்து நம்ம தட்டைப்பயிர் சாதம் சாப்பிட்டோம். சரி ஒயிட் ரைஸ் சாப்பிட்லான்னு இருந்துச்சு, அதால் சாப்பாடே வடித்து வச்சுட்டேன். காலையிலக்கு வந்து பழைய சாதம் நான் உங்கள் உங்களுக்கும் எனக்கும், அதில் கொஞ்சம் அரிசி எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கிறேன், பழைய சாதம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு.
சூப்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணலைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக், ஷேர், கமெண்ட்டை தட்டி விடுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.